என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதிற்குள் நினைத்து கொண்டு இரண்டில் ஒரு பூவை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் உன்னுடைய அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். தாமதிக்காமல் உன் வராகி அம்மா என்னை தேடி வந்த என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உனக்கான வெற்றி செய்தியையும் இன்று சேர்த்து நான் கொடுத்து விடுகின்றேன். வாழ்க்கையில் பல நாள் கிடைக்காமல் போன சில விஷயங்கள் மீண்டும் எப்பொழுது கிடைக்கும், மீண்டும் நம் வாழ்க்கையில் எப்பொழுது நம்மை தேடி வரும் என்று ஏக்கம் கொண்ட என் பிள்ளைக்கு இன்று மனதிற்கு ஆறுதலான செய்தி கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை மனதிற்குள் நினைப்பதற்கு முன்பாக இதை நம் தாயானவள் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கையோடுதான் நீ அதனை செய்ய வேண்டும். வேண்டிய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் சர்வ நிச்சயமான பலன் உனக்கு கிடைத்தே தீரும். ஆரம்பத்தில் சறுக்கல்களை சந்தித்த உன் வாழ்க்கை இப்பொழுது ஏதோ ஒரு வகையாக சென்று கொண்டிருக்கின்றதல்லவா? எல்லாவற்றையும் கடந்துதான் வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கடந்து வரச் சொல்லித்தான் இத்தனை நாட்களும் பல பாடங்களை கொடுத்திருக்கின்றது. என் பிள்ளை, ஆசைப்பட்ட விஷயம் கைகளில் வந்துவிட்டால் எத்தனை சந்தோஷம் அடைவாயோ அத்தனை சந்தோஷம் இந்த தாயானவளிடம் சொல்லிவிட்ட பிறகு உனக்கு வந்து விடுகின்றதல்லவா? நம் அம்மாவிடம் சொல்லிவிட்டோம், அது ஒன்றே போதுமே, நம் தாயானவள் எப்படியும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விடுவாயல்லவா? அந்த நம்பிக்கை உனக்கு சந்தோஷமாக மாற வேண்டும். அதற்கு இந்த வராகி உன்னோடு இருக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். வேண்டுதல்கள் மனதிற்குள் ஆழமாக பதிந்துவிட வேண்டும். என் பிள்ளை ஒரு விஷயத்தை அடைய நினைத்து விட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அதிலிருந்து மாறிச் செல்லக்கூடாது. இதுதான் வாழ்க்கை என்று நீ எடுக்கின்ற முடிவு உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, நீ மனமுருகி என் முன்னால் நிற்கின்ற பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நீ சரியாக உணராமல் பாதி கிடைத்தும் கிடைக்காமலும் சென்று விடுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் நீ ஏற்கனவே பட்ட கஷ்டங்களினால் உனக்கு கிடைத்தது. உன் வேண்டுதலை இந்த தாயானவள் செவி சாய்த்து கேட்டதனால் நடக்கின்ற அற்புதங்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையை, இந்த வராகியானவள் உனக்கு மலர்களை கொண்டு வந்து தொடச் சொல்கிறேன் என்றால் உன்னுடைய வேண்டுதலில் உனக்கான மங்கள நிகழ்வு ஒன்று நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல நிகழ்வுகளும் இந்த தாயானவள் என்னால் நடத்தி கொடுக்கப்பட போகின்றது என்று அர்த்தம். என் குழந்தை, மனதிற்குள் உனக்குள் நீ சுமந்த காயங்கள் எல்லாவற்றையும் முதலில் என் பாதத்தில் இறக்கி போட்டுவிடு. யாரும் இல்லை, உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க யாருக்கும் இங்கு அக்கறை இல்லை என்று எண்ணாமல் எல்லா அக்கறையையும் ஒரு சேர நம் அம்மா காட்டுவாள் என்று மட்டும் என் குழந்தை நீ உன் மனதிற்குள் நினைத்துக்கொள். எப்பொழுதுமே சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே சரியாகவும் இந்த தாயானவள் என்னை சுற்றியும் இருந்துவிட்டால் போதுமே. என் பிள்ளைக்கு எதை எந்த நேரத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் கணித்து வைத்திருக்கின்றேனோ அந்த நேரத்தில் அதை உன் கைகளில் கொண்டு வந்து நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளைக்கு மனதிற்கு ஆறுதலை நான் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன். என் தங்கமே, கிடைக்காது என்று ஒரு நாளும் நினைக்காதே. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தட்டி சென்றிருக்கின்றது என்று எண்ண வேண்டும். அம்மாவிடம் கண்ணீர் சிந்துகின்றாய். நான் உன்னை ஏமாற்றி விட்டதாக கதறுகின்றாய். நினைத்தது நடக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றாய். என் பிள்ளையே, பொறுமையாக இரு என்று அம்மா சொல்வதை ஒரு நாளும் நீ செவி கொடுத்து கேட்பதில்லை. எத்தனை காலம்தான் பொறுமையாக இருக்க முடியும் என்று சொல்கின்றாய். அந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்றால், அது உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் எத்தனை காலம் வேண்டுமானாலும் நீ பொறுமையாக இருக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். ஒரே அடியாக அது கிடைக்காமல் போவதை விட தாமதமாக கிடைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானதாக கிடைக்கவிருக்கிறது என்றால் அதை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உன்னுடைய ஒவ்வொரு முனைப்பும் உனக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தைக்கான சந்தோஷம், என் பிள்ளைக்கான வாழ்க்கை, என் குழந்தை எதை வேண்டும் என்று கண்ணீர் விடுகிறாய் என்பதனை எல்லாம் அம்மா கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வராகி உன்னோடு பயணிப்பதை நீ எத்தனை காலமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீ உணர்வது வேண்டுமானால் இப்பொழுதாக இருக்கலாம். ஆனால் இந்த தாயானவள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே உன்னை கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நீ செய்கின்ற சேட்டைகள் என்று எல்லாவற்றையும் நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் உன் கைகளை வந்து தொடுகின்ற நேரத்தில் ஏதேனும் வேண்டாத வேலைகளை செய்து அதனை பெறாமல் நின்றிருக்கின்றாய்.
இன்று வரையிலும் அதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். அன்று மட்டும் நாம் அந்த ஒரு தவறை செய்யாமல் இருந்திருந்தால் இன்று இது நம் கைகளில் கிடைத்திருக்குமே என்று நீ எண்ணி வேதனைப்படத்தான் செய்திருக்கின்றாய். அப்படியானால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களை பொறுத்தது. இதுதான் நிரந்தரம், இதுதான் வாழ்க்கை என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறிய சிறிய தவறுகளும் நம் வாழ்க்கையை நமக்கில்லாததாக மாற்றும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். அறியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்கலாம். ஆனால் தெரிந்தே செய்கின்ற தவறுக்கு ஒரு நாளும் நீ மன்னிப்பினை எதிர்பார்க்க கூடாது. மாறாக உனக்கான அத்தனை வேண்டுதல்களும் தாமதங்கள் எடுத்துக்கொள்ளும் என்பதனை புரிந்து கொள். கனவு காண்கின்றாயல்லவா? ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்து விட்டதாக எண்ணி மனமகிழ்ச்சி அடைகின்றாயல்லவா? அதில் நீ அதனை பெற வேண்டும் என்ற துடிப்போடும் முனைப்போடும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளும் நம்மையும் நம் எதிர்காலத்தையும் பாதிக்கும். எதிர்காலத்தில் நாம் யாரையெல்லாம் நம்மோடு சேர்க்கின்றோமோ அவர்களையும் சேர்த்து பாதிக்கும் என்பதனை புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் அம்மா எப்பொழுதுமே நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை உனதாக்க நான் எப்பொழுதும் உனக்கு உதவிகளை செய்கின்றேன். நீ மட்டும் நான் சொல்கின்ற பாதையில் சரியாக வந்துவிட்டால் அம்மா நிச்சயமாக உன்னை ஒரு நாளும் கண்ணீர் சிந்த விடமாட்டேன். உன்னுடைய கண்ணீர் இந்த தாயானவளுக்கு வேதனையை கொடுக்கும். உன்னுடைய கண்ணீர் இந்த அம்மா எனக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளை, ஆனந்தத்தில் நீ சிந்துகின்ற கண்ணீருக்கும் நீ வேதனையில் சிந்துகின்ற கண்ணீருக்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? அதனால் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ சரியான முடிவினை எடு. நான் உன்னை நிச்சயமாக கரை சேர்த்து விடுவேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். நான் இனிமேலும் உன்னை இந்த போன்ற வேதனையில் நிறுத்தி வைக்க விரும்பவில்லை. என் குழந்தைக்கு மன ஆறுதலை கொடுக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரம், இனி இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு தலைகீழாக மாறும். வராகியினுடைய அன்பு உனக்கு என்றும் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பினையும் ஆதரவையும் உனக்கு நான் எப்பொழுதும் தந்து கொண்டே இருப்பேன். அம்மாவை விட்டு விடாமல் என் பிள்ளை என்னை பின்தொடர்ந்து வா. அம்மாவினுடைய வாக்குகளை கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வா.
நான் சர்வ நிச்சயமான மாற்றங்களை நிச்சயமாக உன் கைகளில் தருவேன். அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் சில விஷயங்கள் உடனடியாக நடந்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் இந்த தாயானவள் இத்தனை அழுத்தங்களை கொடுத்திருக்கிறேன் என்றால் நடக்கப் போகின்ற நல்லதை நீ உணரப் போகிறாய் என்று அர்த்தம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.